பெண்ணாக இல்லாமல் இருந்தால், நான் பார்த்த பெண் ஒருவேளை வேறொருவன் மணந்து கொள்ள வேண்டிய ஒரு பெண்ணாக இருந்தால், அல்லது ஏற்கனவே மணந்த ஒரு பெண்ணாக இருந்தால் நான் குற்றம் செய்தவனாவேனே, என்ன ஆவது, எப்படிப்பட்ட ஒரு பிழையை நான் செய்துவிட்டேன் என்று அவன் குறுக்குகிறான், அவன் சந்தேகப்படுகிறான். இதே போல சீதைக்கும் ஒரு சந்தேகம் வருகிறது. சீதை இடத்திலே சொல்லுகிறார்கள், மறுநாள் வில் ஒடிக்கப்பட்டது என்று சொல்லுகிறார்கள். சீதை இப்பொழுது சந்தேகப்படுகிறாள். நேற்று நான் எவனை பார்த்து ரசித்தேனோ, நேற்று நான் எவனை பார்த்து மனதில் இவன்தான் என்னுடைய கணவன் என்று வரித்தேனோ, ஒருவேளை வில்லை அவன் ஒடிக்காமல் வேறொருவன் ஒடித்திருந்தால் நான் என்ன பண்ணுவது? இந்த சந்தேகம் சீதைக்கும் வருகிறது, ராமனுக்கும் வருகிறது. இருவரும் அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள் என்று மாறிப்புக்கு இதயம் எய்தி விட்டார்கள். இந்த இடத்திலேதான் நல்ல காதலுக்கான ஒரு விஷயத்தை கம்பன் காட்டுகிறான். ஒரு நல்ல காதல் என்ன செய்யும் தெரியுமா? உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும். It will give you a confidence. எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு துணிவை கொடுக்கும். அந்த துணிவை ராமனுக்கு கொடுத்தது. ராமன் சிந்தித்து பார்க்கிறான், நாம் ஒரு பெண்ணை பார்த்து விட்டு வந்தோமே, அந்த பெண் கன்னி பெண்ணாக இல்லாமல் வேறொருவன் மனைவியாகவோ அல்லது வேறொருவனுக்கு நிச்சயிக்கப்பட்ட பெண்ணாகவோ இருந்தால் என்ன செய்வது என்று சிந்தித்து பார்த்தவன் உடனே தன்னுடைய தவறை தானே திருத்திக் கொள்ளுகிறான். கம்பன் எழுதுவான், ஆகும் நல்வழி அவ்வழி எம்மனம் ஆகுமோ, ஆகும் நல்வழி அல்வழி என் மனம் ஆகுமோ, அதற்கு ஆகிய காரணம் பாகுமேல் பொழி பைந்தொழில் கன்னியே ஆகும் என்று சொல்லுகிறான். என்ன ஒரு விஷயம் பாருங்கள். நாம் எதற்கெடுத்தாலும் ஒரு அளவுகோலாக எதை சொல்லுவோம்? ராமனைத்தான் அளவுகோலாக சொல்லுவோம். நீங்கள் எந்த ஒரு ஒழுக்கத்திற்கு அளவுகோல் வைக்க வேண்டுமா? ராமன். சொன்ன வாக்கை காப்பாற்ற வேண்டுமா? அதற்கு அளவுகோல் ராமன். பெற்றோர்களை மதிக்க வேண்டுமா? அதற்கு அளவுகோல் ராமன். ஒரு கணவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அதற்கு அளவுகோல் ராமன். ஒரு அரசன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? அதற்கு அளவுகோல் ராமன். இப்படி எல்லாவற்றிற்கும் அளவுகோலாக இருக்கிற அந்த ராமன் சொல்லுகிறான், நான் வசிஷ்டரால் பயிற்றுவிக்கப்பட்டவன், நல்ல நெறிகளை கற்றுக்கொண்டவன், இப்படிப்பட்ட நான் ஒரு பெண்ணை பார்த்திருந்தால் அந்த பெண் கன்னி பெண்ணாகத்தான் இருப்பாள் என்கின்ற தைரியத்தை காதல் அவனுக்கு கொடுத்தது. அந்த கான்பிடன்ஸ் ராமனுக்கு காதலினால் வந்தது. நண்பர்களே, அதனால்தான் கோசலை சொல்லுவாள், ராமன் போய் சொல்லுகிறான், உனக்கு அரசாட்சி இல்லை, பரதனுக்கு அரசாட்சி, பரதனுக்கு அரசாட்சி அம்மா என்று ராமன் போய் சொல்லும் பொழுது கோசலை சொல்லுவாள், மும்மையின் நிறை குணத்தவன் நின்னிலும் நல்ல நாள் குறைவிலன் என்று சொல்லுவாள். அவன் உன்னை விட நல்லவன்டா ராமா, அதனால தப்பு இல்லை, அவனுக்கு ஆட்சி கட்டில் போறதுக்கு, ஆட்சி பதவி போறதுக்கு, ஆட்சி அதிகாரம் போறதுக்கு தப்பு இல்லை என்று சொல்லுவார். அப்ப ஒருத்தன் நல்லவங்கிறதுக்கு என்ன யார் அளவுகோலாக இருக்கிறான்? ராமன். ராமனை விட நல்லவன், அதனால் அவன் ஓகே என்று சொல்லுகிறான்.
குகன் சொல்லுவான் பரதனை பார்த்து தவறாக புரிந்து கொண்ட பின், பரதன் போருக்கு வந்திருக்கிறானோ என்று தவறாக புரிந்து கொண்டு கிட்ட அருகிலே வந்த பின் பரதனுடைய தவக்கோலத்தை மர உரியை பார்த்த பிறகு குகன் சொல்லுவான், எம்பெருமான் பின்பிறந்தோர் இழைப்பரோ பிழைப்பு என்று சொல்லுவான். என் கடவுளுக்கு பிறகாக, ராமனுக்கு பிறகாக பிறந்தவன் எப்படி தவறு செய்ய முடியும், ராமனுடைய தம்பி எப்படி தவறு செய்ய முடியும் என்று சொல்லுவார். ஆக அந்த இடத்திலும் பாருங்கள், ஒரு ஒழுக்கத்துக்கு அளவுகோலாக ராமன் தான் இருக்கிறார். நண்பர்களே, ராமாயணத்தினுடைய கிளை கதைகளிலே ஒன்று சொல்லுவார்கள். ராமன் ஒரு நாள் சாயந்தரம் சந்தியாவந்தனம் பண்ணுவதற்காக நதிக்கரை ஓரத்திலே ஒதுங்கி இருந்திருக்கிறான். அப்பொழுது சத்திரிய மரபுப்படி சந்தியாவந்தனம் செய்யும் பொழுது தன்னுடைய வில்லை படுக்க வைப்பார்கள். அம்பில் அம்பராசுனியிலே இருக்கிற அம்புகளை படுக்க வைக்க கூடாது, அதை ஏதாவது ஒரு இடத்திலே குத்தி வைப்பது வழக்கம். அதற்காக ராமன் தன்னுடைய அம்பை ஒரு மண்ணிலே ஒரு இடத்திலே குத்தி வைத்து விட்டு சந்தியாவந்தனம் செய்ய போகிறான். சந்தியாவந்தனம் செய்து முடித்து விட்டு தன் வந்து தன்னுடைய அம்பை எடுத்து பார்க்கிறான். அம்பினுடைய முனியிலே, அம்பினுடைய நுனியிலே ரத்தம் இருக்கிறது. ராமன் பதறி போகிறான், பதறி போகிறான். யார் இந்த தவறை நான் எப்படி செய்து விட்டேன் என்று சொல்லி அந்த அம்பு குத்தி வைத்திருந்த இடத்திலே மண்ணை விலக்கி விலக்கி பார்க்கிறான். அங்கே மண்ணுக்கு அடியிலே, அடி ஆழத்திலே ஒரு தேரை இருக்கிறது. அந்த தேரை உயிர் போகும் தருவாயிலே துடித்துக் கொண்டிருக்கிறது, அம்பினால் குத்தப்பட்டு. அந்த தேரையை பார்த்து கண்ணீர் மல்க ராமன் கேட்கிறான், நான் குத்த வரும் பொழுது, இந்த அம்பு வரும் பொழுது நீ உன்னுடைய வாயை திறந்து ஒரு சப்தத்தை எழுப்பி இருந்தால் நான் இதை குத்தாமல் தடுத்து நிறுத்தி இருப்பேனே, ஏன் இப்படி செய்து விட்டாய், என்னை தீராத பாவத்துக்கு ஆளாக்கி விட்டாயே என்று அந்த தேரையை பார்த்து ராமன் கேட்கும் பொழுது அந்த தேரை சொன்னதாம், ராமா, எனக்கு இந்த உலகத்திலே எந்த துன்பம் வந்தாலும் நான் ராமா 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 என்று உன்னுடைய பெயரைத்தான் சொல்லுவேன். துன்பமே உன் உருவில் வந்தால் நான் என்ன சொல்வது என்று தெரியாமல் திகைத்து போனேன் என்று சொல்லி. நண்பர்களே, தியாகையர் ஒரு கீர்த்தனையிலே எழுதுவார், ராமன், அந்த ராமன் என்கின்ற அந்த அந்த ஜெஸ்டர் இருக்கு இல்லையா, ராமன் என்கின்ற அந்த ஸ்டேட்டஸ் அது எவ்வளவு உயர்ந்தது என்பதற்காக தியாகையர் சொல்லுவார். இதுவும் இது கற்பனையாக கூட இருக்கலாம், ஆனாலும் நினைத்து பாருங்கள். ராவணனுடைய மந்திரி சபையிலே ராவணனுடைய மந்திரி ஒருவன் இருக்கிறான். அவன் ராவணனுக்கு ஒரு ஆலோசனை வழங்குகிறான். ராவணா, சீதையை அடைய முடியவில்லை என்று ஏக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறாயே, நீ ஜனகர் போல வேஷம் போட்டுக் கொண்டு போனாய், நடக்கவில்லை. தசரதன் போல வேஷம் போட்டுக் கொண்டு போனாய், நடக்கவில்லை. ஆனாலும் இப்படி வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாயே, சீதையை அடைய முடியவில்லை என்று, உனக்கு ஒரு உபாயம் சொல்லட்டுமா?
ஏம்மா, இல்லை இல்லை, அவங்க உட்கார்றதுக்காக.
சொல் என்று ஆர்வத்துடன் ராவணன் கேட்கிறான். நீ பேசாம ராமர் கெட்டப்புக்கு மாறிட, நீ ராமர் போல ஒரு வேஷம் போட்டுக் கொண்டு போய் சீதை இடத்திலே ராவணனை கொன்று விட்டேன், வா நாம் போகலாம் என்று அவளோடு இன்பம் துய்த்து விட்டு வந்து விடலாமே, இது உனக்கு இன்னும் எளிதல்லவா என்று கேட்கும் பொழுது ராவணன் அந்த மந்திரியை பார்த்து சொல்லுகிறானாம், அட முட்டாள் மந்திரியே, உனக்கு தோன்றும் இந்த விஷயம் எனக்கு தோன்றாமல் இருக்குமா?
ஃபோன் எங்க? ஃபோன் எங்க? என் ஃபோன்.
இந்த ஜனகர், தசரதன் இப்படி பல கெட்டப்புகளை ட்ரை பண்ணுவதற்கு முன்னால் நான் முதலில் முதலில் ட்ரை பண்ணிய கெட்டப் தசாவதாரத்தினுடைய முதல் கெட்டப் ராமர் கெட்டப்பை தான் போட்டேன். ஆனால் ராம ராமன் என்கின்ற ஒரு வேடத்திற்குள் நான் போனவுடன் சீதை எனக்கு சகோதரியாக தெரிகிறாள்.
பார்வையோட பார்க்கையில உன் புருஷன் தான் நிக்கிறான்னு பார்த்தா பிள்ளைய பார்த்திருக்கேன்.
அடுத்தவனுடைய மனைவியை தவறாக பார்க்கக்கூடாது என்கின்ற எண்ணம் எனக்கு வருகிறது. எப்படி நான் அந்த தவறை செய்ய முடியும்? அதனால் என்னால் அந்த வேடத்தை புனைந்து கொண்டு அங்கு போக முடியவில்லை என்று சொல்லுகிறாராம். அப்படி என்றால் எல்லாவற்றிற்கும் ஒரு உதாரணமாக, எல்லாவற்றிற்கும் ஒரு ஸ்கேலாக ராமன் தான் இருக்கிறான். அந்த ராமன் நினைத்து பார்க்கிறான், நான் எப்படி தவறு செய்திருப்பேன்? நான் ஒரு கன்னிப்பெண் அல்லாத இன்னொரு பெண்ணை பார்த்திருப்பேனா? ஆகவே என்னுடைய காதல் புனிதமானது, என்னுடைய காதல் சிறந்தது என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகிறான்.
ஏன் அதிலேயே நிக்கிறாரு, அடுத்த லைனுக்கு வரமாட்டேங்கிறாரு?
இதே முடிவுக்கு சீதையும் வருகிறாள். நீலமாலை வந்து சொல்லுகிறாள், சீதா, வில் உடைக்கப்பட்டது, உனக்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது. இத்தனை நாள் திருமண பந்தம் நிறைவேறவில்லையே, இந்த வில் ஒரு தடையாக இருக்கிறதே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தாயே, அந்த இருந்த ஒரு தடையும் நீங்கிவிட்டது என்று சொல்லுகிறார். சீதைக்கு இப்பொழுது நான் முன்பே சொன்ன மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன கலக்கம், தயக்கம். ஒருவேளை நேற்று நான் பார்க்காதவன், நேற்று நான் பார்த்தவன் வில்லை உடைக்காமல் வேறொருவன் உடைத்திருந்தால் என்ன பண்ணுவது என்று நினைத்து பார்த்து அப்பொழுது சீதை கேட்கிறாள் நீலமாலையிடம், யார் உடைத்தார் வில்லை, அதை முதலில் சொல் என்று சொன்னவுடன் நீலமாலை சொல்லுகிறாள், எனக்கு பேரெல்லாம் தெரியவில்லை, ஒரு முனிவரோடு வந்திருந்தான், அவனோடு அவன் தம்பியும் வந்திருந்தான், அவனுடைய கண்கள் தாமரை கண்களை போல இருந்தது, இப்படிப்பட்ட ஒருவன் தான் வில்லை உடைத்தான் என்று சொன்னவுடன் சீதை தன்னுடைய ஐயத்தை நீங்கி துணிவு பெற்றாளாம். ஏனென்றால் அவள் மேல் மாடத்திலிருந்து பார்க்கும் பொழுது விஸ்வாமித்திர முனிவனோடும் பின்னாடி லக்ஷ்மணனோடும் நடுவில் போனவன் ராமன் ராமன் ஒருவன் தான், அவன் கண் தான் தாமரை கண் போல இருந்தது என்று அவள் ஐயம் நீங்கினாளாம். ஐயம் நீங்கினாலும் ஒருவேளை இப்படி வேறு யாராவது கூட வந்திருக்கலாம் அல்லவா? அடுத்த பாடலிலே கம்பன் சொல்லுகிறார், அதையும் மீறி வேறு எவனாவது ஒருவன் வந்திருந்தால் நான் மரித்து போவேனே தவிர நான் மனதில் நினைத்தவனுக்கு மாற்றாக இன்னொருவனோடு நான் வாழ மாட்டேன் என்கின்ற அந்த கான்பிடன்ஸை, அந்த துணிச்சலாக முடிவெடுக்கக்கூடிய திறனை சீதைக்கு அந்த காதல் கொடுத்தது. ஆண்டாள் சொல்லுவாள் அல்லவா, என்னுடைய தடபுடையல் மானிடர்க்கென்று பேச்சுப்படியில் நான் வாழ்கிறேன் என்று சொன்னாலே, அதே போன்ற ஒரு நிலையை சீதை இங்கே நினைத்து பார்ப்பதற்கு, அவளுடைய காதலிலே அவ்வளவு உறுதியாக இருப்பதற்கு காரணம் அதுதான். இன்னும் சொல்ல போனால் நண்பர்களே, கம்பன் மிக அழகாக இன்னொரு விஷயத்தை குறிப்பால் சொல்லுவான். இவர்கள் இருவரும் பார்த்துக் கொண்டார்கள். நான் முன்னாடியே சொன்னேன் அல்லவா, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினாள். முதல் பாடல் பரிசலை அண்ணலும் வாட்கண் தங்கடும் மாரிப்புக்கு இருவரும் இதயம் எய்தினர். மூன்றாவது பாடலை சொல்லுவான், அந்த கரிய பாற்கடலிலே கலவி நீங்கி கூடிய பின்னர் இப்பொழுதுதான் சேர்ந்திருக்கிறார்கள், பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்று சொன்னான்.
இந்த இடத்திலேதான் காதல், கறந்த காதலுக்கும் கலந்த காதலுக்கும் ஒரு வித்தியாசத்தை கம்பன் மிக அழகாக சுட்டி காட்டுகிறான். கறந்த காதல் என்பது அடுத்தவன் மனைவியை பார்ப்பது. ராமன் கீழே இருந்து மாடத்திலே இருந்த சீதையை பார்த்தது, தன் மனைவியை பார்த்தது. கருங்கடலிலே அவன் விட்டு விட்டு வந்த ஜானகி, கருங்கடலிலே எந்த ஜானகியை விட்டு விட்டு வந்தானோ அந்த ஜானகி தான் இப்பொழுது சீதையாக இருக்கிறாள். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்று அவர்கள் மௌனமாக இருந்ததற்கு ஒரு அழகான பாடலை சொல்லுவார். நண்பர்களை, இன்றைக்கு நீங்கள் நினைத்து பாருங்கள், நமது வீட்டிலே இல்லறத்திலே அதிகமான சண்டைகள் வருகிறது. ஒரு கணவன் மனைவிக்கு சண்டை வரும் பொழுது நாம் அனைவரும் இயல்பாக எல்லா வீட்டிலுமே நடக்கிற ஒரு விஷயம்தான், சத்தமா நம்ம பேசுவோம். ஒருவரை ஒருவர் குயல் குரல் உயர்த்தி கத்துவோம். அவங்க அவங்க வால்யூம் ரைஸ் பண்ணி கத்துவாங்க, நம்மளும் நம்ம வால்யூம் ரைஸ் பண்ணி கத்துவோம். ஆனா பக்கத்திலேயே தான் இருப்போம், ரெண்டு பேரும் ஒரு இரண்டடி தூரத்தில் தான் இருப்போம். ஆனால் பக்க சுத்து வட்டாரத்தில் இருக்கிற இருபது வீடுகளுக்கு கேட்கிறார் போல நாம் குரல் எழுப்பி கத்தி கொண்டிருப்போம். இது ஏன் தெரியுமா? நாம் அவர்கள் கணவன் மனைவி சண்டை போடுகிற கணவன் மனைவியர்கள் உடலால் அருகருகிலே இருந்தாலும் மனதால் வெகு தூரம் போய்விடுகிறார்கள். மனதால் வெகு தூரம் போய்விட்ட அவர்கள் மனதால் வெகு தூரத்திலே இருக்கிற அந்த இன்னொருவருக்கு கேட்க வேண்டும் என்பதற்காக இங்கிருந்து சத்தமாக குரல் எழுப்பி, உன்னை பத்தி தெரியாதா, உங்க அப்பாவை பத்தி தெரியாதா, உங்க அம்மாவை பத்தி தெரியாதா என்று மாறி மாறி குற்றம் குறை கூறி சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது மனதளவில் பிரிந்து போனதனால், மனதளவிலே ஏற்கனவே பிரிந்து போயிருந்த இருவர் இன்றைக்கு நெருங்கி விட்டார்கள். பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ என்று கம்பன் சொன்னான். இந்த கான்பிடன்ஸும் இந்த ஒழுக்கமும் இந்த தைரியமும், நான் ஒன்றை செய்தால் அது சரியாகத்தான் இருக்கும் என்கிறதும் இந்த கலந்த காதலிலே வந்ததே, அது கறந்த காதலிலே வரவே இல்லை. கம்பன் சொல்வான், ராவணனுடைய காதலை இப்ப பார்ப்போம். கரணையும் மறந்தான், மூக்கினை கடி தங்கை மூக்கினை கடிந்து நின்றான், உரணையும் மறந்தான், உற்ற பழியையும் மறந்தான், வெற்றி அரணையும் கொண்ட காமன் அம்பினால் முன்னை பெற்ற வரனையும் மறந்தான், கேட்ட மங்கையை மறந்திலாதான் என்று சொன்னான் கம்பன். கேட்ட மங்கையை மறந்திலாதான். காதிலே எந்த மங்கையை பற்றி கேட்டானோ அந்த மங்கையை மட்டும் மறக்கவில்லை, மீதி எல்லாவற்றையும் மறந்து விட்டான் என்று சொன்னான். அப்படியானால் இதை கேட்கிற வரைக்கும் ராவணன் எப்படி இருந்தான்னு பார்க்கணும்ல. இதை கேட்கிற வரைக்கும்